கதையின் பெயர் என் கர்வம் சாய்ந்ததடி.
அத்தியாயம் பத்து. இங்கு மங்களம் சிவகுமாரிடம் சைந்தவிக்கு கூடிய விரைவில் திருமணம் செய்து வைக்க திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று பேசிக் கொண்டிருந்தார். இதை கேட்டுக்கொண்டிருந்த சைந்தவியும் ஒன்றும் கூறாமல் சாப்பாட்டில் கவனமாக இருந்தாள். ஆனால் உள்ளே மனம் அதிர்ந்தது. அங்கு அர்ஜுன் சக்கரவர்த்தியின் முகம் பிரதிபலித்தது. அவளின் இதழ்கள் நிராசையாக வளைந்தன. அவன் முகம்தான் மனதில் பிரதிபலித்ததைக் கண்டு எப்படி தனது ஆசை நிறைவேறப் போவதில்லை, தனது பெற்றவர்களாக மக பெற்றவர்களாவது மகிழ்ச்சியாக எப்படியும் தனது ஆசை நிறைவேறப் போவதில்லை, தனது பெற்றவர்களாவது மகிழ்ச்சியாக இருக்கட்டும். அவனுக்குத்தான் அவனை மனதில் நினைத்தது தெரிந்தால் இன்னும் தன்னை கேவலமாகத்தான் பேசுவான். அவன் கொடுத்த இன்னல்கள் கொஞ்ச நஞ்சமல்ல. தனது பெற்றோரையும் தன்னையும் படுத்திய பாடு கொஞ்ச நஞ்சமல்ல. தனது பணக்கார திமிரையும் ஆணவத்தையும் அவன் அனைத்து இடத்திலும் காட்டினான். முன்பு எப்படியோ, ஆனால் இப்பொழுது அவனது அலுவலகத்திற்கு சென்றதிலிருந்து அவனது உயரமும் அவனை சுற்றி பெண்களின் கூட்டத்தையும் நன்கு அறிந்தவள் அவன் எங்கு போய் தன்னை பார்க்கப் போகிறான்? அவன் பின்பு சுற்றும் பெண்களையே கேவலமாக பார்த்தவனுக்கு தன்னை பற்றி தெரிந்தால் தன்னை அல்லவா அவர்களில் ஒருவராக நினைத்து விடுவான். அதுவும் அவனது பார்வையே போதுமே அவளை கொன்று விடுவதற்கு. தன்னை அவன் மதிக்கப் போவதில்லை, தனது ஆசை நிறைவேறப் போவதில்லை, தனது பெற்றோரின் விருப்பமாவது நிறைவேறட்டும். அதுவும் பணம் பணத்தோடு சேரும் என்பதற்கேற்ப அவனது நிச்சய செய்தியும் அவள் அறிந்திருந்தாள். தனது பெற்றோரின் இத்தனை வருட ஆசையாவது நிறைவேறட்டும் என்று நினைத்தவள் பெற்றோரிடம் அதற்கு மறுப்பு கூறாமல் சென்று விட்டாள். சிவகுமாருக்கு மங்களத்திற்கும் ஏகப்பட்ட மகிழ்ச்சியை அளித்தது அவளின் இந்த செயல். எத்தனை வருட திருமண பேச்சை எடுத்தாலே எதிர்ப்பவள் இப்பொழுது அமைய அமைதியாக செல்வதை பார்த்து உடனே தனது அக்காவிற்கு அழைத்து பேசினார் சிவகுமார். தனது அக்காவின் மகன் குமரன் வெளிநாட்டில் ஐடி கம்பெனியில் வேலை செய்கிறான். ஆனால் மிகவும் பந்தா பேர்வழி. சிவகுமாரின் அக்காவும் தனது மகன் வெளிநாட்டில் வேலை செய்கிறான் என்று மிகவும் ஆடம்பரமாகத்தான் பேசுவார். சைந்தவியின் அபார அழகு, அவளின் திறமையால் கொட்டும் பணம், அவளை எப்படியாவது திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்று அவனுக்கு ஆசை வந்துவிட்டது. நெருங்கிய சொந்தங்களின் திருமணத்திற்கு வந்திருந்த போது சிவகுமாரிடம் இது குறித்து சிவகுமாரின் அக்கா பேசியிருந்தார். ஏகப்பட்ட பிரச்சனைகள் நடுவில் இப்போதைக்கு இது வேண்டாம் என்று தள்ளி வைத்திருந்த சிவகுமார் தம்பதியினர் இப்போது மகளின் மறைமுக சம்மதத்தை தெரிந்தவுடனேயே தனது அக்காவிற்கு அழைத்து விட்டார். சொல்லுடா சிவா, எப்படி இருக்கிறாய்? என் மருமகள் எப்படி இருக்கிறாள் என்று ராஜம்மாள் கேட்டாள். நான் நலம் அக்கா, சைந்தவியும் நலமாகத்தான் இருக்கிறாள். நமது குமரனுக்கு சைந்தவியை திருமணம் செய்ய கேட்டாயல்லவா? இப்பொழுது அதே எண்ணத்தோடு தான் இருக்கிறாயா அல்லது வேறு எங்காவது சம்பந்தம் அமைந்து விட்டதா என்று கேட்டார் சிவகுமார். ராஜம்மாளுக்கு தனது தம்பியே போன் செய்து கேட்கிறான் என்றால் இது முடிந்த மாதிரிதான் என்று நினைத்தவள் வேண்டுமென்றே சிவகுமாரிடம் வேறொரு பெரிய இடத்திலிருந்து குமரனுக்கு சம்பந்தம் வந்திருக்கிறது, அதனால் அதை முடிக்கலாம் என்று நினைத்து குமரனிடம் கேட்டால் அவன் சிவகுமார் மாமாவிடம் ஒரு வார்த்தை கேளுங்கள் என்று கூறுகிறான் என்று ராஜம்மாள் கூறியவுடன் சிவகுமாருக்கு ஏகப்பட்ட மகிழ்ச்சி. தனது மருமகனாக வரப்போகிறவன் தனது மாமனாரை மதிக்கிறான் என்று. ராஜம்மாள் எப்படி யாரிடம் பேசினால் காரியம் நடக்கும் என்று அறிந்தவர். தன் மகன் கூறியதாக பொய் கூறி வேறொரு சம்பந்தமும் வந்ததாக சும்மாவே சிவகுமாரிடம் கூறினார். ராஜம்மாள் எப்படி யாரிடம் பேசினால் காரியம் நடக்கும் என்று அறிந்தவர். தன் மகன் கூறியதாக பொய் கூறி வேறொரு சம்பந்தமும் வந்ததாக சும்மாவே சிவகுமாரிடம் கூறினார். அவர் வேண்டுமென்றே பொய் கூறியதை பாவம் சிவகுமார் அறியவில்லை. அக்கா மீது அவ்வளவு நம்பிக்கை. சரிக்கா, அப்போ குமரன் ஃப்ரீயாக இருக்கும் நேரத்தில் இவர்கள் இருவரும் சந்தித்துக் கொள்ளட்டும், இருவருக்கும் பிடித்திருந்தால் மேற்கொண்டு பேசலாம் என்று கூறினார். அப்பொழுதும் சிவகுமார் சைந்தவியின் விருப்பத்தையே விரும்பினார். இதற்கு சற்று வருத்தம்தான் ராஜம்மாளுக்கு. அவர் இப்படி கூறிய உடனேயே திருமணத்திற்கு சம்மதிப்பார் என்று எதிர்பார்த்தாள். சிவகுமார் இப்படி கூறியதும் அவருக்கு காரியம் உடனே நடக்கவில்லையே என்றுதான் தோன்றியது. ஆனால் எங்கே போய்விடப் போகிறாள் என்று நினைத்த ராஜம்மாள் சரி என்று கூறி வைத்து விட்டார். இங்கு அலுவலகத்திற்கு வந்திருந்த சைந்தவியின் இடம் மாறி போயிருந்தது. அனைத்தும் அர்ஜுன் சக்கரவர்த்தியின் கேபினில் இருந்தது. அதிர்ந்து போனவள் அவனது வருகைக்காக காத்திருந்தாள். அவன் அலுவலகத்திற்கு வந்தவுடனேயே சைந்தவி அவனுக்காக காத்திருப்பதை பார்த்து புருவங்கள் உயர்த்தினாள். என்ன பாஸ் இது, நான் உங்களுக்கு பிஏவாக இருக்கணும்னு சொன்னீங்க, ப்ராஜெக்டுக்காக நானும் சரின்னு ஒத்துக்கிட்டேன். இப்ப வந்து இனி உங்க ரூம்ல தான் நான் இருக்கணுமா? இனி உன்னோட கேபின் என் ரூம் தான்னு சொன்னா என்ன அர்த்தம்? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் நல்லா இல்லை சொல்லிட்டேன். ஆமா. பேச பேச அவளுக்கு பொறுமையாக எடுத்து கூறினான். ஹலோ மேடம், இது பெரிய ப்ராஜெக்ட், நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ண வேண்டியிருக்கும், அதுக்குத்தான் இந்த ஏற்பாடு. எனக்கு டிசைன்ல டவுட் வரும் போதெல்லாம் சும்மா சும்மா உன்னை இன்டர்காம்ல கூப்பிட்டு டைம் வேஸ்ட் பண்ணிட்டு இருக்க முடியாது, அதான் இப்படி செஞ்சேன். அதற்கு சைந்தவி, உங்களுக்கு இது சரியா இருக்கலாம், ஆனால் எனக்கு இதெல்லாம் சரிப்பட்டு வராது, சரிப்பட்டே வராது என்று கத்திய சைந்தவியை இப்பொழுது முறைப்பது அவனது முறையானது. ஏய், என்னதாண்டி உன் பிரச்சனை? நான் எது சொன்னாலும் அதற்கு குதர்க்கமாய் ஏதாவது சொல்லணும்னே உன்னோட மூளை யோசிக்குமா? நான் என்னமோ உன்னை என் மடியில உட்கார சொன்ன மாதிரி ரொம்ப தான் சிரிப்பிக்கிற. இவ்வளவு பெரிய ரூம்ல அந்த பக்கம் நீ வேலை பார்க்க போற, இந்த பக்கம் நான் வேலை பார்க்க போறேன், இதுல உனக்கு என்னடி பிரச்சனை? அதுவும் இல்லாத இதெல்லாம் ஒன்றும் புதுசு இல்லையே. இந்த கம்பெனியோட சேர்பர்சன், ஜிஎம் இவங்க எல்லாரோட பிஏ கேபினும் அவங்க ஆபீஸ் ரூம்குள்ள தானே இருக்கு, உனக்கு தெரியாதா? என்னமோ காணாததை கண்ட மாதிரி குதிக்கிறடி என்று எரிச்சல் பட்டான். ம் அந்த பிஏ எல்லாம் என்ன என்ன மாதிரியா உங்களால டார்ச்சர் அனுபவிச்சிருக்காங்க? ஏற்கனவே உங்களை மறக்க இங்க நான் கங்கையை பூமிக்கு கொண்டு வர பிரயத்தனம் பண்ண மாதிரி போராடிட்டு இருக்கேன். இதுல நாள் முழுக்க உங்களை உன் பக்கத்திலேயே உட்கார்ந்து உன் முகரக்கட்டையை பார்த்துக்கிட்டு இருந்தா விளங்கிடும் தான், புரிஞ்சுக்க என்று மனதிற்குள் கத்தினாள். இங்க பாருங்க பாஸ், மத்த பிஏ எப்படியோ அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. என்னால் இந்த ரூமில் இருக்க முடியாது. உங்களுக்கு வேணும்னா வேற யாராவது பிஏவா வேலைக்கு வச்சுக்கோங்க என்று உறுதியாக சொல்ல அர்ஜுன் அலட்சியமாக அவளை பார்த்தான். ஏற்கனவே அவள் கையெழுத்து போட்டு தந்த பேப்பரை அவள் முன் நீட்டி, சைன் பண்ணும்போதுதான் நீங்க இதை படிக்கல, மேடமுக்கு டைம் இருந்தால் இப்ப கொஞ்சம் நிறுத்தி நிதானமா ஒரு வரி விடாம படிச்சு அப்புறம் பேசுங்க என்று சைந்தவிக்கு பட்டென்று அவன் கையில் இருந்த பேப்பரை பிடுங்கி படிக்க தொடங்கினாள். கண்கள் நெருப்பு கோழி போட்ட முட்டை அளவுக்கு பெரிதாக விரிந்தது. ஆடா பாவி, என்னென்ன எழுதியிருக்கடா, அவசரப்பட்டுட்டு கையெழுத்து போட்டு இப்படி சிக்கிட்டியே சைந்தவி என்று தலையில் அடித்து கொண்டாள். என்ன மேடம் ஃபுல்லா வச்சிட்டீங்களா? இந்த ப்ராஜெக்ட் முடிகிற வரைக்கும் எக்காரணம் கொண்டும் நீங்க என்னோட பர்மிஷன் இல்லாமல் லீவ் எடுக்கவோ வேலையை ரிசைன் பண்ணவோ முடியாது. ஆஃபீஸ் அவர் முழுக்க நீங்க எப்பொழுதும் என் கூடத்தான் இருக்கணும். ப்ராஜெக்ட் நடக்கும்போது ஏதாவது எமர்ஜென்சி தேவை இருந்தா நான் எந்த நேரம் ஃபோன் பண்ணினாலும் நீங்க ஃபோனை எடுக்கணும். வந்த வேலையை முடிக்கணும். Then last but not least, இந்த ப்ராஜெக்டுக்காக நான் வெளியூரோ இல்லை வெளிநாட்டுக்கோ போக வேண்டி வந்தால் கட்டாயம் நீங்க என் கூட வந்தே ஆகணும் என்று தோள்களை குலுக்கி சாதாரணமாக சொல்ல சைந்தவிக்கு அர்ஜுன் கடைசி கண்டிஷனை படிக்கும்போது இருந்த பயம் இப்பொழுது அதை அர்ஜுன் சொன்ன மாடுலேஷனில் கேட்டபோது பல மடங்காக பெருகியது. இது என்ன பாஸ், உலகத்துல இல்லாத புது கண்டிஷனா இருக்கு. ப்ராஜெக்ட் இங்கு நடக்கும்போது நான் ஏன் உங்க கூட வெளியூர் வெளிநாட்டுக்கெல்லாம் வரணும்? அப்படி எந்த அவசியம் இல்லையே என்று சைந்தவி கேட்க அர்ஜுன் அலட்சியமாக அவளை பார்த்தான். நீ சொல்றதெல்லாம் சரிதான்டா கண்ணு, ஆனா இதெல்லாம் நீ அக்ரிமெண்ட்ல சைன் பண்றதுக்கு முன்னாடி இல்ல யோசிச்சிருக்கணும். Now it's two லேட்டா கண்ணு என்று கண்ணடிக்க சைந்தவிக்கு புசுபுசுவென்று மூச்செடுத்தாள். சட்டென்று தன் கையில் இருந்த பேப்பரை சுக்குநூறாக கிழித்து போட்டுவிட்டு தெனாவட்டாக அர்ஜுனை பார்த்து இப்ப என்ன செய்வ என்று இடுப்பில் கை வைத்து ஆட்டியபடி புருவத்தை உயர்த்தி திமிராக கேட்க இவள் இப்படி சிறுபிள்ளைத்தனமாக செய்தது அர்ஜுனுக்கு அவள் மேல் இன்னும் ஆசைதான் அதிகரித்தது. காலையிலிருந்து பிரஷர், வேலை டென்ஷன் என்று ஓடிக்கொண்டிருந்த அவனது சூடான மூளை இப்பொழுது நிம்மதியாக ரிலாக்ஸாக அவளிடம் பேசும்போது உற்சாகமாக இருந்தது. இதனாலேயே அவளிடம் வேண்டுமென்றே பேசிக் கொண்டிருந்தான். யாரையும் அருகில் இருக்கக்கூட விடாதவன் இவளிடம் வேண்டுமென்றே வம்பிழுத்து பேசிக் கொண்டிருந்தான். அர்ஜுன் ஒரு நமட்டு சிரிப்போடு அவளை பார்த்தவன் ஒரு கட்டு பேப்பரை அவள் கையில் கொடுத்து, நீ கிழிச்சது டூப்ளிகேட் பேப்பர் தான், இதுல அது மாதிரி இன்னும் நூறு காப்பி இருக்கு, பொறுமையா அப்படிக்க போய் ஒரு ஓரமா உட்காந்து எல்லாத்தையும் கிழிச்சு போட்டுட்டு விளையாடு என்றபோது சைந்தவிக்கு ஐயோ என்றிருந்தது. வேறு வழியில்லை என்று தன் இயலாமையை பெருமூச்சாக வெளியிட்டவள் அந்த அறையில் அமர்ந்து தனது வேலையை பார்க்க ஆரம்பித்தாள். அவன் ஒரு மெல்லிய புன்னகையுடன் அவள் அங்கு அமர்ந்து வேலை செய்வதை பார்த்து கொண்டிருந்தான்.
இந்த அத்தியாயம் தங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். உங்களுக்கு இது பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே. அடுத்த அத்தியாயத்துடன் கூடிய விரைவில் சந்திக்கலாம்.